இப்படி இருக்கிறபடியினால் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாமிசமாயிருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். மத்தேயு பத்தொன்பது ஆறிலே சொல்லுகிறார் கர்த்தர், அவர்கள் ஒரே மாமிசமாய் இருக்கிறார்கள், தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். நிறைய வேளையில தேவ பிள்ளைகளை குடும்ப உறவுகள் உடைப்படுகிறதை கர்த்தர் விரும்புவது இல்லை. ஒரு குடும்பம் பிரேக் ஆகிறத ஆண்டவர் விரும்புறது இல்லைங்க. நிறைய சமயம் நீங்க விரும்பலாம், உங்க marriage life பிரேக் ஆயிரட்டும், இது போதும், என் திருமண வாழ்க்கை போதும், இதோட நான் முறிச்சுக்கிறேன், இதுக்கு மேல என் லைஃப் வேண்டாம் அப்படி நிறைய சமயம் தேவ பிள்ளைகள் விரும்பலாம். ஆனால் கர்த்தர் ஒருபோதும் ஒரு திருமணத்தை முறிப்பதற்கு தேவன் விரும்புவதில்லை. எந்த தேவனுடைய சாட்சியிலே நீ உன்னுடைய வாழ்க்கையை துவங்கினையோ, எந்த தேவனுக்கு முன்பாக உன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சையோ, எந்த தேவனுக்கு முன்பாக உன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்தையோ, அந்த தேவனுடைய வாழ்க்கையில நீ பிரியறதையோ இல்ல உன் வாழ்க்கையில லைஃப் பிரேக் ஆகிறதையோ விரும்புறது இல்ல தேவ பிள்ளையே. நான் உங்களுக்கு அன்பா சொல்றேன், ஒரு நாளும் உங்க திருமண உறவு உடைவதற்கு இடம் கொடுக்காதிருங்கள். தேவ பிள்ளைகளுக்குள்ள ஒரு திருமணத்தின் காரியத்துல ஒரு தீர்மானம் இருக்கணும். என்னுடைய திருமண வாழ்க்கை உடைப்படுவதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். உடைக்கப்படுவதற்கு சில சூழ்நிலை வருமா? கண்டிப்பா வருங்க. உங்க வாழ்க்கையில சில சிச்சுவேஷன் உங்க மேரேஜ் லைஃபை அசைக்கிறதுக்கு வரும், ஷேக் பண்றதுக்கு வரும், ஒண்ணுமில்லாம ஆக்க வரும். ஆனா ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு தேவ பிள்ளை ஒரு திருமண வாழ்க்கையை உடையாதபடிக்கு பாதுகாப்பதற்கு ரொம்ப கவனமா இருக்கணும். நான் சொல்றேன், திருமணங்கிறது ஒரு கண்ணாடி. தேவன் உங்க கையில கொடுத்த ஒரு கண்ணாடி வச்சுக்கோங்களேன். உங்க உறவு ஒரு கண்ணாடியை போலங்க. இதை உடைக்காம பரலோகத்துக்கு போற வரைக்கும் காத்து கொள்வது ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையின் பொறுப்பு. ஒரு சமயம் ஒரு கண்ணாடி உடைஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த கண்ணாடி பிரயோஜனமற்றது. அதே போலதான் தேவ பிள்ளைய ஒரு திருமண உறவு உடைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நான் சொல்றேன், அந்த மனுஷங்களே பிரயோஜனமற்றவங்க. ஏன்னா ஒரு திருமண வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது ரெண்டு மாமிசம் ஒரே மாமிசமா மாறுது. பரலோகம் உங்களை எப்படி தெரியுமா பார்க்கும்? ரெண்டு பேரா பார்க்காதுங்க, ஒரே ஆளா பார்க்கும். பரலோகம் உங்களுடைய வாழ்க்கையில ரெண்டு மனிதர்களா உங்களை பார்க்காது. ஆஃப்டர் அ மேரேஜ் ஆண்டவர் உங்களை எப்படி பார்ப்பார்னா ஒரு சரீரமாய் பார்க்கிறார். இந்த நிறைய சமயம் தேவ பிள்ளைகள் அதை அறியாதபடியினால திருமணத்தை உடைச்சிட்டு உங்க பாதியை தொலைச்சிட்டு நீங்க வர்றீங்க. ஆனா இன்னைக்கு ஒரு மூன்று காரியத்தை உங்கள் முன்பாக ஆவியானவர் இடைப்படுகிறார். குடும்ப உறவுகளை நம்ம இடைவெளியை, அதாவது குடும்ப உறவுகளை பிரேக் பண்றதுக்கு சத்துரு கொண்டு வருகிற ஒரு மூன்று காரியத்தை நம்ம எப்படி மேற்கொள்ளணும்னு சொல்லி பார்க்கலாம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இறங்கினதினால் அவன் அஸ்கோனுக்கு போய் அவ்வூரிலே முப்பது பேரை கொன்று அவர்களுடைய வஸ்திரங்களை உரிந்து கொண்டு விடுக விடுகதையை விடுவித்தவர்களுக்கு அந்த மாற்று வஸ்திரங்களை கொடுத்து கோபம் மூண்டவனாய் புறப்பட்டு தன் தகப்பன் வீட்டுக்கு போய்விட்டான். சிம்சோனின் பொஞ்சாதியோ வென்றால் அவனுடைய தோழரில் அவனோடு சிநேகிதமாயிருந்த ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டாள். நான் சொல்றேன், பைபிள்ல நான் நினைக்கிறேன் இதான் ஃபர்ஸ்ட் diverce. பைபிள்ல நடந்த வேதாகமத்திலே நடந்த முதல் விவாகரத்து இதுதாங்க. சிம்சோன் ஒரு மகளை திருமணம் பண்றான், அதாவது ஒரு பெண்ணை. அந்த திருமண வாழ்க்கையில ஒரு சமயம் நிறைய பேர் சொல்லுவாங்க, இது சிம்சோன் வந்து அவன் இஷ்டப்படி செஞ்சான். நான் சொல்றேன், இது கர்த்தருடைய ஒரு சித்தமா கூட இருக்கு. ஏன்னா வசனம் சொல்லுது, ஆண்டவர் வந்து பெலிஸ்தர் இடத்துல அவன் ஏதாவது குற்றம் பிடிக்கணுங்கிறதுக்காகவே ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா அந்த பெண்ணோட இவனை இணைக்க பார்த்தாரு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல இவன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். கல்யாணம் பண்ணப்போ இவன் போயிட்டு அங்க ஒரு விடுகதையை சொல்றான். இந்த விடுகதையை சொன்ன உடனே இவன் யாருக்குமே அந்த பதிலை கண்டுபிடிக்க முடியாததுனால அவங்க கிட்ட இருந்து எல்லாத்தையும் கொள்ளையடிக்கலான்னு பார்த்துட்டான். ஆனா அந்த நபர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சிம்சோனுடைய மனைவியை போய் மிரட்டி, நீ எங்களுக்கு அதை சொல்லியே ஆகணும், நீ அதை எங்களுக்கு மறைச்சு வைக்கவே கூடாது, சொல்லணும்னு சொல்லி மிரட்டினதுனால அந்த மகள் பயந்து போய் சொல்லிட்டா. சொன்ன உடனே சிம்சோன் கோவப்பட்டு என்ன பண்ணிட்டார்னா அந்த பெண்ணை விட்டு வெளியே வந்துட்டார். அந்த பெண் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டார். இவர் வெளியே வந்தோன்னா உங்க அப்பா அம்மா பார்த்துட்டாங்க, ஐயோ இவன் கோவத்துல விட்டுட்டு போயிட்டான், இதுக்கு மேல இவனுக்கும் நம்ம பொண்ணுக்கும் இதாகாது போல, வாழ்க்கையில இவங்க சேர்ந்தே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வேற கல்யாணத்தை பண்ணிட்டாங்க. சிம்சோன் எடுத்த முடிவு, இவன் நமக்கு விரோதமா ஒரு தப்பு பண்ணிட்டான்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து அந்த ஸ்திரியை விட்டுட்டு வெளியே வந்துட்டான். ஆனா இவன் வெளியே வந்ததுனால அவனுடைய வாழ்க்கையே தலைகீழாய் மாறினது. அன்னைக்கு சிம்சோன் வெளியே வரும்போது ஒரு முடிவு எப்படிதான் இருந்திருக்கும் தெரியுமா? இதுக்கு மேல நான் இவகிட்ட திரும்ப வரமாட்டேன், இதுக்கு மேல இந்த மனைவி எனக்கு வேண்டாம், அப்படி ஒரு கோபத்தோட தான் அவன் வெளியே போறான். ஏன்னா கோபம் மூண்டவனா வெளியே வரான். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு சிம்சோன் மறுபடியும் வரான். ஆனா அன்னைக்கு அந்த பெண் இல்ல. சில வேளையில சில காரியங்களுக்காக உங்க திருமண உறவுல ஒரு இடைவெளியை கொடுத்துறாதீங்க தேவ பிள்ளையே. சத்ரு உங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு முதல்ல கொண்டு வர காரியம் என்ன தெரியுமா? ஒரு இடைவெளி. தேவ பிள்ளைங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு ஸ்பேஸ, ஒரு இடைவெளியை உங்க மேரிட்டல் லைஃப்ல நீங்க கொடுத்துற கூடாதுங்க. கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்கலாம், கொஞ்ச நாள் தனியா இருக்கலாம். தயவு செய்து இப்படிப்பட்ட மதியினங்களை ஒருபோதும் தேவ பிள்ளைகள் செய்து விடாதீங்க. சிம்சோன் எடுத்த ஒரே ஒரு மதியீனமான முடிவு என்ன தெரியுமா? சரிம்மா நீ இப்படி பண்ணிட்டியா, ஓகே நான் இங்கே இருக்கிறேன், கோபத்தோட இருக்கிறேன். ஆனா அவன் என்ன செஞ்சான்னு தெரியுமா? அந்த வீட்டை விட்டே போயிட்டான். அவன் போயிட்டு மறுபடியும் திரும்ப வரான். நான் சொல்றேன், எந்த டிசிஷனையும் கோபத்தோட உங்க திருமண வாழ்க்கையில எடுத்துறாதீங்க. குடும்ப வாழ்க்கையில இருக்கிற நீங்க கோபத்தோட சில முடிவுகளை எடுக்காதீங்க தேவ பிள்ளைகளே. உங்கள் கோபம் ஒரு காலத்துல மாறும். உங்களுடைய கோபம், உங்க எரிச்சல், உங்க வைராக்கியம் ஒரு கட்டத்துல மாறி அவங்க மேல இருக்கிற அன்பு மறுபடியும் வரும். அன்னைக்கு உங்களால நீங்க எடுத்த முடிவை மாற்ற முடியாது தேவ பிள்ளையே. சில முடிவுனால வந்த விளைவுகளை உங்களால மாற்றவே முடியாது. சோ தேவ பிள்ளைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மேரிட்டல் லைஃப்ல ஒரு இடைவெளி மட்டும் கொடுத்துடக்கூடாது. சிம்சோன் செஞ்ச ஒரு பெரிய தப்பு, அவன் திருமண வாழ்க்கையில ஒரு இடைவெளியை உண்டு பண்ணிட்டான். அந்த பெண்ணை விட்டு அவன் போகும்போது சந்தோஷமா கோபத்தோட தான் போனான். இதுக்கு மேல வரமாட்டேன், இதுக்கு மேல எனக்கு இவ வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவா தானே போனான். ஆனா அவன் எடுத்த முடிவு மாறிச்சு இல்ல, மறுபடியும் வந்து உட்கார்றான்ல, மறுபடியும் வந்து என் பொண்டாட்டி எங்கன்னு கேட்கறான் வந்து. இன்னைக்கு நிறைய சமயம் தேவ பிள்ளைகள் இப்படிதான் பண்றோம். சில தப்பு நடந்ததுனால, சில காரியங்களை பார்த்ததுனால பொறுக்க முடியாம கோபத்துல சில முடிவுகளை எடுத்து நீங்க ஒரு திருமண வாழ்க்கையை விட்டு வெளியே வர்றது ஈஸி, மறுபடியும் அதே லைஃப்குள்ள போறது ரொம்ப கஷ்டங்க. சிலர் சில லைஃபை விட்டு பிரேக் பண்ணி வெளியே வந்துடலாம். ஆனா சிலரெல்லாம் நினைச்சுதான் வருவீங்க, ஒரு மாசத்துல சேர்ந்துடுறேன், பத்து நாள்ல சேர்ந்துடுறேன், ஒரு வாரத்துல சேர்ந்துடுறேன். ஆனா சில வருடங்கள் ஆய் சில திருமண வாழ்க்கையில சேர முடியாம போன எத்தனையோ பேரு இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையை பார்த்து, இன்னைக்கு இருக்கிற போராட்டத்தை பார்த்து நீ முறிவெடுத்து கொஞ்ச நாள் நான் விலகி இருக்கலாம்னு வர. ஆனா நீ திரும்ப போகும்போது உன் வாழ்க்கை உன் கையில இல்லப்பா. இன்னைக்கு ரொம்ப கவனமா இருங்க. தயவு செய்து உங்க திருமண வாழ்க்கையில ஒரு இடைவெளியை கொடுத்துறாதீங்க. எனக்கு ஒரு பிரதரை தெரியும். அவர் வந்து ஒரு திருமணமாகி ஒரு குடும்பத்தோட வசித்து கொண்டிருந்தார். அப்போ என்னாச்சு, அவருடைய மனைவிக்கும் இவருக்கும் பல டைம் சண்டையான உடனே ஒரு கட்டத்துல மனைவி வந்து பிரிஞ்சு போய் இருக்கிறாங்க. இருந்த உடனே இவரும் பல வருடங்கள் அவங்களுக்காக காத்திருந்தார். ஆனா ஒரு கட்டத்துல இவர் பொறுக்க முடியாம என்ன பண்ணிட்டார் தெரியுமா, இன்னொரு மேரேஜ் பண்ணிட்டார். இன்னொரு மேரேஜ் பண்ணிட்டு இதே கோயம்புத்தூர் பட்டணத்துல தான் வாழ்றாரு. இன்னொரு மேரேஜ் பண்ணிட்டு வாழ்றாரு. சில வேளையில நீங்க கொடுக்கிற இடைவெளி சில காரியங்களை தப்பா கொண்டு போய் சேர்த்துரும் தேவ பிள்ளையே. சில இடைவெளியை கொடுக்கும்போது, ஒரு கேப்பை கொடுத்துட்டு நீங்க வரும்போது, நீங்க ஒரு பிரிவை உருவாக்கும் போது உங்க ஆப்போனண்ட் எப்படி அதை டீல் பண்ணுவாங்கன்னு தெரியாது. உங்களுக்கு இருக்கிற ஆவிக்குரிய முதிர்ச்சியை நீங்க உங்க மனைவி கிட்ட எடுத்து எதிர்பார்க்க முடியாது. உங்களுக்குரிய இருக்கிற ஆவிக்குரிய முதிர்ச்சியை உங்க கணவனிடத்துல நீங்க எதிர்பார்க்க முடியாது. நீங்க திரும்பி போய் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையே நாளைக்கு இல்லாம போயிடும். நாளைக்கு கடைசியா மறுபடியும் அந்த சகோதரி வந்து பார்க்கும்போது, இன்னைக்கு இவ்வளவு காலம் இத்தனை வருஷம் இருந்த தன்னுடைய வாழ்க்கை இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இதுதான். ஒரு கேப் விட்டுட்டு மறுபடியும் வருவீங்கன்னா உங்க திருமண வாழ்க்கை உங்க கையில இருக்காது. ஸோ திருமண வாழ்க்கையில வரவே கூடாத ஒரு காரியம் ஒரு இடைவெளி. நல்லா கவனிங்க, சில வேளையில இடைவெளி வரும்போது ஓ நீங்க தப்பு பண்ணதுனாலதான் ஒரு பிரச்சனை வந்திருக்கும், நீங்க தப்பு பண்ணனாலதான் ஒரு கேப் வந்திருக்கும். ஆனா அந்த கேப்ல போய் இன்னொருத்தரோட சிலர் பழகிடுறாங்க. இன்னைக்கு நிறைய வாழ்க்கையில என்ன தெரியுமா பிரச்சனை, கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனைனா இன்னொரு சேனல் ஸ்டார்ட் ஆயிருது. இன்னைக்கு நிறைய மேரேஜ் லைஃப்ல கிறிஸ்டியன்ஸ்குள்ள வந்துருச்சு. எப்படி ஆச்சரியமா இருக்கு, சபைகளுக்குள்ள இருக்கிற அநேக கிறிஸ்தவர்களுக்குள்ள இப்படிப்பட்ட காரியம் எப்படி வருதுன்னு தெரியல. ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் பிரச்சனை இருக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த பிரச்சனையை அநேகர் இந்த உலகத்துல பயன்படுத்த பார்ப்பாங்க. அந்த போராட்டத்தை நிறைய பேர் யூஸ் பண்ணிக்க பார்ப்பாங்க. தேவ பிள்ளையே, உங்களுக்கும் உங்க கணவனுக்கும் இருக்கிற பிரச்சனையை இன்னைக்கு உங்களுக்கு சுத்தி இருக்கிற சக மனுஷங்க அதை ரொம்ப ஜாக்கிரதையா யூஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா ரொம்ப கவனமா இருக்கணும். சில வேளையில இடைவெளியில இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருங்க. இந்த சுச்சுவேஷன்ல எப்படி அஃபயர் வரும்னே தெரியாது, எப்படி ஆரம்பிக்கும்னே தெரியாது. ஏன்னா வறட்சியா இருக்கிற ஒரு இடத்துல கொண்டு போய் தண்ணியை ஊற்றணும்னா அந்த தண்ணியை வந்து அந்த இடம் உறிந்து கொள்ளு கொண்டு உள்ள இழுத்து கொள்ளதான் செய்யும். ஸோ அதே போலதான் சில சூழ்நிலையில அன்பின் வறட்சி வரும்போது எந்த இடத்துல இருந்து அன்பு வருமோ அந்த இடத்துல இருக்கிற அன்பை இருதயம் ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும். அதனாலதான் சொல்றேன், இடைவெளியை கொடுத்து ஒரு வறட்சியை உருவாக்கி உங்க வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. ஸோ தேவ பிள்ளைகள் முதலாவது உங்களுடைய வாழ்க்கையில உறவுகளுக்குள்ள ஒரு இடைவெளியை உருவாக்க கூடாது. ரெண்டாவது வசனம் சொல்லுது, தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்க கூடாது. இன்னைக்கு நிறைய பேருடைய மேரிட்டல் லைஃப் எதனால பிரியுதுன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு சூழ்நிலைனால அவங்களுக்குள்ள வர பிரச்சனைனால இல்ல. இன்னைக்கு யாரோ ஒருத்தரை வச்ச பிரச்சனை குடும்பத்துக்குள்ள போகுது. இன்னைக்கு யாரோ ஒருத்தரை பத்தின ப்ராப்ளம் ஃபேமிலிக்குள்ள போகுது. இன்னைக்கு நிறைய ஃபேமிலிஸ்ல வந்து பொண்ணுங்களோட அம்மாக்களால தான் நிறைய பிரச்சனை வர்றதை கேள்விப்படுறோம். இன்னைக்கு அநேக குடும்பங்கள் அப்படி மாறிக்கொண்டு இருக்கிறது. நான் சொல்றேன், உங்க உறவுக்குள்ள எப்படிப்பட்ட மனிதர்களையும் அனுமதிக்க கூடாது. ஒரு நல்ல திருமண வாழ்க்கை வாழணுமா, ஒரு சமாதானமான வாழ்க்கை வாழணுமா, never allow anyone to interfere in your marital life. ஒருபோதும் ஒருவரையும் உங்களுடைய திருமண வாழ்க்கைக்குள்ள தேவ பிள்ளைகளை அனுமதித்து விடாதீர்கள். அநேகர் இடத்துல நீங்க ஆலோசனை கேட்கலாங்க. திருமணத்துக்கு அப்புறம் நீங்க அநேக ஆலோசனையை கேட்கலாம். அந்த ஆலோசனைகளை கர்த்தரிடத்துல நிதானிக்காம உங்க வாழ்க்கையை கொண்டு போவீங்கன்னா நீங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டியதா இருக்கும். சில மனுஷங்களை நீங்க வந்து சேர்த்து வச்சு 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 குடும்பத்தை உடைப்பீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், அது உங்க குடும்பத்துக்கு பெரிய வில்லங்கமா மாறிடும். நான் சொல்றேன், ப்ராப்ளம் வர யாரு காரணமா இருந்தாலோ அவங்கள உங்க குடும்பத்தை விட்டு தூக்கி எறிய ஒருபோதும் தேவ பிள்ளைகள் தயங்கக்கூடாது. ஒரு மனுஷனாலே ஒரு மனுஷியால குறிப்பிட்ட நபரால ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள பிரச்சனை வருதுன்னா அந்த மனுஷன் அதுக்கப்புறம் உங்க உறவுல இல்லாம போனா பிரச்சனையே இல்லை. உங்களுக்காக கர்த்தர் வச்ச ஆசீர்வாதத்தை இழக்கிறதுக்கு நீங்க ஒரு மனுஷனை இழக்கிறது தப்பு இல்லைங்க. எந்த மனுஷனால பிரச்சனை வருதோ உடனே தூக்கி எறிங்க. சிலர் சொல்லுவாங்க, கணவனார் இந்த மனுஷன் கிட்ட பேசாத, இவன் கிட்ட பேசாத. மனைவி சொல்லுவாங்க, இவகிட்ட பேசாதீங்க. ஆனா நான் ஏன் பேசாம இருக்கணும், நான் ஏன் இப்படி இருக்கணும்? ஏன் பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி நீங்க அதை அமர்த்தி தான் ஆகணும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தேகப்படுற மாதிரி நடந்தீங்கன்னா சந்தேகப்பட தான் செய்வாங்க. இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, என்ன சந்தேகப்படுறா, என்ன சந்தேகப்படுறான். ஏன் சந்தேகப்படுறாங்க? நீங்க ஏன் சந்தேகத்துக்கு அங்க ஒரு இடத்தை கொடுக்குறீங்க? உங்களுடைய வாழ்க்கையில ஒருபோதும் தேவ பிள்ளைகள் சந்தேகத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. அதே போல இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பார்க்கறதுல எல்லாம் சந்தேகம், பார்க்கறதெல்லாம் தப்பா இருக்குன்னா எப்படிங்க?
ஒரு சில காரியம் நம்ம நம்பித்தான் ஆகணும். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில நம்மளுடைய வாழ்க்கை துணையவே நம்ப முடியலைன்னா எதை நம்ப போறீங்க? ஸோ உங்க வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்க நம்பிதான் ஆகணும். ஆனா அதிகமா நீங்க ஒண்ணு பண்ணணும், சந்தேகத்துக்கு இடமில்லாம வாழணும். ஒரு டிரான்ஸ்பரன்சி ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும். ஒரு கணவன் முன்னாடி ஒரு போன் பேச முடியல, மனைவி முன்னாடி ஒரு போன் பேச முடியலன்னா அது என்ன ஒரு கால்? அப்படிப்பட்ட கால் வரும்போது சந்தேகப்பட தானே செய்வாங்க. இன்னைக்கு உங்க உறவுகளுக்கு முன்னாடி நீங்க ஒண்ணு பேச முடியல, தனியா போய் பேசுறீங்கன்னா அப்ப அதுல தப்பு இருக்குன்னு சந்தேகப்படுறதுல என்ன தப்பு? இன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். குடும்பத்துக்குள்ள எந்த மனுஷனால எந்த சூழ்நிலைனால உடைவு வருவதற்கு தேவ பிள்ளைகள் அனுமதித்து விடக்கூடாது. மூன்றாவது நான் சொல்றேன், நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், குற்றத்தை மூடுகிறவன் சிநேகத்தை நாடுகிறான். இன்னொரு வசனத்தையும் வாசிக்கிறேன், பத்தொன்பது பதினொன்னு. அதே வசனம் சொல்லுது, குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை. ஸோ நிறைய சமயம் மேரிட்டல் லைஃப்ல என்ன இருக்கணும் தெரியுமா? மன்னிக்கிற தன்மை இருக்கணுங்க. மன்னிக்காம ஒரு குடும்ப வாழ்க்கைய, குடும்ப உறவை நம்மளால நேர்த்தியா நடத்திட முடியாது. எனக்கு நிறைய சமயம் சில சூழ்நிலையை மன்னிக்க முடியாது. No one is perfect here. நம்ம நீங்க எதிர்பார்க்கிற ஒரு பர்ஃபெக்ஷனை உங்க ஆப்போசிட் பார்ட்னர்கிட்ட நீங்க எதிர்பார்க்க முடியாது. நீங்க பெரிய ஞானியா இருக்கலாம், நீங்க ரொம்ப பெரிய ஆவிக்குரிய மனுஷனா இருக்கலாம், ஆனா உங்களுடைய பர்ஃபெக்டை, உங்களுடைய பரிசுத்தத்தை, உங்களுடைய உண்மையை அதே மாதிரி இருக்கணும்னா இருக்கவே முடியாது. ஒரு ஜாடி இருந்தா அதுக்கு மூடி வேற மாதிரி தான் இருக்கும். ஜாடி மாதிரியே இன்னொரு மூடி இருக்கும்னா அது வந்து மூடி இல்லை. ஸோ உங்களுக்கு ஏற்ற துணை எப்பவுமே ஆப்போசிட்டா தான் இருக்கும். அதை கர்த்தர் வந்து தம்முடைய ஆவியிலே ஒன்றிணைப்பாரே ஒழிய நீங்க போயிட்டு இது இப்படி இருக்கணும் அது அப்படி இருக்கணும்னு மாற்றிடவே முடியாது. ஸோ சில இடத்துல சில மிஸ்டேக் வர்றது இயல்பு. சில வாழ்க்கையில சில மனுஷங்களுடைய வாழ்க்கையில மிஸ்டேக் கண்டிப்பா வரும், சில தப்புகளை பண்ணுவாங்க. ஆனா அந்த மன்னிப்பை கொடுக்கிற இடத்துல ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தயாரா இருக்கணும். எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரிங்க, தேவ பிள்ளைகளே, திருமண வாழ்க்கைன்னு வந்துருச்சுன்னா நீங்க மன்னிச்சுதான் ஆகணும். உங்க பக்கம் உள்ள தவறை முதல்ல பாருங்க. எப்பவுமே நம்ம ஆப்போசிட்ல இருக்கிறவங்களை குற்றவாளியா பார்க்கும்போது நம்மளை நீதிமான் ஆக்கிக்குவோம். ஆனா இல்ல, ஒரு பிரச்சனை வரும்போது நீங்க ஒரு முடிவை அணுகிறதுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க பர்ஃபெக்டான்னு பாருங்க. உங்க சைடை கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு ஒரு முடிவெடுங்க. நம்ம எப்படி இருக்கோங்கிறத பார்க்காம இன்னொரு முடிவு எடுக்காதீங்க. ஒரு சகோதரன் இவ்வண்ணமாய் சொன்னார். ஒரு சகோதரி ஒரு தவறான உறவுக்குள்ள போறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே அந்த பிரதர் சொல்றாரு, பிரதர் நான் இன்னைக்கு எந்த முடிவும் எடுக்கல பிரதர், ஏன்னா நான் முடிவு எடுக்கிற அளவுக்கு நானும் யோக்கியம் கிடையாது, நான் மன்னிக்க விரும்புறேன் பிரதர், நான் மன்னிக்க விரும்புறேன். இன்னைக்கு நிறைய சமயம் தேவ பிள்ளைகள் எதனால மன்னிக்க முடியறதில்ல தெரியுமா? ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பிரச்சனையை மட்டும் பார்க்கிறோம், ஆப்போசிட்ல இருக்கிறவங்க போராட்டத்தை மட்டும் பார்க்கிறோம். ஆனா நம்ம சைட்ல இருக்கிற தப்பை நம்ம பார்க்கறதே இல்லை. ஸோ திருமண வாழ்க்கையில உங்களுக்கு உடையாத ஒரு உறவு வேணும்னா நீங்க குற்றத்தை முதல்ல பெரிதாக்க கூடாது. நீங்க நிறைய சமயம் ஒரு சின்ன பிரச்சனையை ஊதி பெரிசாக்கிடுவோம். இல்ல, முடிஞ்ச அளவுக்கு குற்றத்தை மூடுறதுக்கு பார்க்கணும், முடிஞ்ச அளவுக்கு குற்றத்தை அடக்கிறதுக்கு பார்க்கணும். ஆனா நம்ம குற்றத்தை போய் வெளியே சொல்றேன், நான் சொல்றேன், திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருது, ஒரு போராட்டம் வருது, உங்க சூழ்நிலையில இருக்கிற உங்க பார்ட்னர் ஒரு தப்பு பண்றாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அதை போய் வெளியே சொல்லாதீங்க. போய் உங்க அப்பா அம்மாட்ட சொல்ல வேண்டாம், அவங்க அப்பா அம்மாட்ட சொல்ல வேண்டாம். உங்க திருமண வாழ்க்கையில நடக்கிற தவற உங்களுக்கும் ஆண்டவருக்கும் தெரிஞ்சதாகவே கூடுமான மட்டும் முடித்துக் கொள்ளுங்க. நிறைய சமயம் தேவ பிள்ளைகள் என்ன பண்றது தெரியுமா? ஒரு தப்பு பண்ண உடனே அவங்கள வந்து குற்றப்படுத்தணுங்கிறதுக்காக போய் எல்லா இடத்துலயும் சொல்றீங்க. அது கடைசியில உங்களுக்கு தான் அவமானத்தை கொண்டு வருமே ஒழிய உங்களுக்கு அது கிரீடத்தை கொண்டு வராது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு குற்றத்தை குடும்பங்களுக்குள்ள மன்னிக்க பாருங்க. உங்க குடும்ப வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். ஸோ மூன்று காரியம்: இடைவெளி இல்லாத குடும்ப வாழ்க்கை, ஸோ மனிதர்களை அனுமதிக்காத குடும்ப வாழ்க்கை, குற்றங்களை மன்னித்து பெரிதாக்குகிற குடும்ப வாழ்க்கை, அது வெற்றியுள்ள குடும்ப வாழ்க்கையா இருக்கும்.